ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு உணவு முறை மூலமே எப்படி நம்ம தீர்வு காணலாம்? இப்போ பொதுவாக பார்த்தோம்னா ஒரு 40 வயதை கடந்தவர்களுக்கோ 50 வயதை கடந்தவர்களுக்கோ பார்த்தோம்னா உடலில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. இப்போது ஆண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு அதிகமான ஒரு மன உளைச்சலை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது ஆண்மை குறைபாடு. ஆண்மை குறைபாடோடு சேர்ந்து இந்த பிரச்சனையும் நமக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருக்கலாம். அதுக்கப்புறம் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஆண்களுக்கு ஏற்படலாம். ஹைட்ரோசில் அப்படின்ற பிரச்சனை, விரை வீக்கம். ஸோ இந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்க ஸோ நார்மலாக போயிட்டு உடனே நம்ம வந்து சிகிச்சை எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா வேர்க்கடலை ரொம்ப முக்கியம். ஸோ இதனோட பாதாம், ஸோ ஒரு 5-6 பாதாம் வந்து தினம்தோறும் எடுத்துக்கிட்டே வரணும். உடல் உஷ்ணம் ஆகாமல் பார்த்துக்கணும். ஸோ உடல் உஷ்ணம் அதிகமாகுது அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம உடலில் உஷ்ணம் அதிகமாகுதுன்னா உணவு முறையில் கவனம் செலுத்தி சாப்பிடணும். அதே சமயம் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளும் வெளியேறணும் அப்படின்னு பார்த்தோம்னா இதற்கு வெஜிடபிள்ஸ் ரொம்ப முக்கியமானது. ஸோ காய்கறிகள், ஸோ வெஜிடபிள்ஸ் தினம்தோறும் ஏதாவது ஒரு காய்கறியை ஒரு 300 கிராம் அளவுக்கு நிறைய வச்சு சாப்பிடும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும். பரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு உணவு முறை மூலமே எப்படி நம்ம தீர்வு காணலாம்? இப்போ பொதுவாக பார்த்தோம்னா ஒரு 40 வயதை கடந்தவர்களுக்கோ 50 வயதை கடந்தவர்களுக்கோ பார்த்தோம்னா உடலில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. இப்போது ஆண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு அதிகமான ஒரு மன உளைச்சலை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது ஆண்மை குறைபாடு அப்படின்ற ஒரு விஷயம். குறைபாடு பேர்லேயே இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு பெரிய டிசீஸ் அப்படின்னு கிடையாது. சம் நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சினால வரலாம். சுகர் இருக்கா அப்படின்னா அதற்கு ஏற்ற மாதிரி இது சில ஆண்களுக்கு வரலாம். இன்னும் ஒரு சிலருக்கு இந்த புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம், என்ன கிரேடில் இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஸோ பெரும்பாலும் எப்போவுமே நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், ஸோ இந்த கிளாண்டில் ஒரு பிரச்சனை, இப்போது தைராய்டு கிளாண்டில் ஒரு பிரச்சனைனா அதை நம்ம சித்த மருத்துவத்தில் சரி செய்யலாம். அதே மாதிரி தான் இந்த புரோஸ்டேட் கிளாண்டில் நமக்கு வந்து வீக்கம் இருந்து நமக்கு பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை சரி செய்யறதுக்கு நமக்கு சித்த மருத்துவத்தில் மருந்துகள் இருக்குது. ரொம்ப எளிமையாக உணவு முறை மூலமே இதை நம்ம சரி செய்ய முடியும். இந்த புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு ஆண்மை குறைபாடு ஏற்படுவதற்கு, எரெக்ஷன் வந்து குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுவே சுகர் இருக்குது, டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்தாங்கன்னா இன்னும் நிறைய பாதிப்புகளும் ஏற்படுது. ஸோ அவர்களுக்கு ஆண்மை குறைபாடு தொடர்பான பிரச்சனைகள் ஆண்களுக்கு ஏற்படுது. ஸோ ஒவ்வொருத்தருக்குமே வந்து செமன் அனலைஸ் பண்ணி பார்க்கும்பொழுது மெடிசன்ஸ் எடுத்து ஒரு 1 மந்த் அல்லது 48 டேஸ், ஸோ ஒரு மண்டலம் மருந்துகள் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம செக் பண்ணும்போது நல்லாவே நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ ஒவ்வொரு மந்த் நம்ம ரிசல்ட் பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிய ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா இது தொடர்ந்து இது கூட நமக்கு வந்து தொடர்புடைய சில பிரச்சனைகள், ஆண்மை குறைபாடு ஏற்படுவதற்கு காரணமும் ஆண்மை குறைபாடோடு சேர்ந்து இந்த பிரச்சனையும் நமக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருக்கலாம். அதுக்கப்புறம் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஆண்களுக்கு ஏற்படலாம். ஹைட்ரோசில் அப்படின்ற பிரச்சனை, விரை வீக்கம். ஸோ இந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்க ஸோ நார்மலாக போயிட்டு உடனே நம்ம வந்து சிகிச்சை எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே கிடையாது. ஸோ சிகிச்சை எடுக்கிறது, எந்த டாக்டர்கிட்ட போய் பார்க்குறது, ஸோ எந்த மாதிரி சிகிச்சைகள் நம்ம எடுக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு தயக்கத்துல அது ரொம்ப நாள் போச்சுன்னா கண்டிப்பாக ஸ்க்ரோட்டமில் இன்ஃபெக்ஷனோ இல்லை டெஸ்டிஸில் வந்து ப்ராப்ளம் ஏற்படவோ வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரி தான் வெரிகோசில் பிரச்சனையும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆண்மை குறைபாட்டிற்கு காரணமாக இருக்கிறது. இதை நம்ம சரி செய்து ஆண்மை குறைபாடையும் நம்ம சரி செய்யலாம். இதில் முக்கியமாக செமன் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது கவுண்ட் எவ்வளவு இருக்குது அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கு ஏற்ற மாதிரியான சிகிச்சை முறைகள் எடுக்கணும். பொதுவாக இந்த ஆண்மை குறைபாடு இருக்கக்கூடியவர்கள் நார்மலாக சுகர் இருக்குது, இல்லை hydrocele problem, prostate gland enlargement இருக்குது அப்படின்னா இதற்கான உணவு முறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப முக்கியமாக புரோட்டீன் சார்ந்த உணவுகள் எடுக்கணும். கால்சியம் நிறைந்த உணவுகளும் நம்ம எடுக்கணும். ஸோ அப்போ புரோட்டீன், கால்சியம் நிறைந்த உணவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக உணவோடு சேர்த்து நம்ம எடுக்கும்பொழுது நல்லாவே நமக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். முதல்ல ஆண்கள் எந்த வெயிட் இருக்குது, பாடி வந்து எவ்வளோ எடை நம்ம இருக்கிறோம், பிஎம்ஐ பிஎம்ஆர் ரெண்டுமே நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். ஸோ ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரியான வெயிட் நம்ம உடலில் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அதற்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம உணவு முறைகளோ மருந்து முறைகளோ ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா, அப்புறம் நம்ம பிளட் டெஸ்ட்டில் என்னென்ன பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஹீமோக்ளோபின் லெவல், கம்ப்ளீட் பிளட் கவுண்ட்டே எடுத்தாலும் ஓகே தான். ஹீமோக்ளோபின் லெவல் மெயினாக பார்த்துட்டு சுகர் லெவல் நமக்கு எவ்வளோ இருக்குன்றதை செக் பண்ணிக்கணும். ஸோ சுகர் லெவல் எவ்வளோ இருக்குது, கொலஸ்ட்ரால் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ அது எல்லாமே கரெக்டாக நம்ம செக் பண்ணிக்கும்பொழுது உடலில் நிறைய மாற்றங்கள் தெரியுது. முக்கியமாக இந்த எரெக்ஷன் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக செக் பண்ணிக்கணும். வெயிட் அதிகமாக இருந்ததுன்னா வெயிட் எப்படி குறைக்கணுமோ அதற்கான ஹெல்த்தி டயட் நம்ம எடுக்கணும். ஸோ ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா நல்லாவே தெரியும், சுகர் இருக்காது, ஆனால் ரொம்ப ஒபீஸாக வெயிட் வந்து அதிகமாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த ஆண்மை குறைபாடு பிரச்சனை இருக்குது. அப்போது அதற்கு ஏற்ற மாதிரி உடல் எடையும் நம்ம குறைச்சிட்டே வரணும். சரி, உணவு முறையில் கவனம் செலுத்தி சாப்பிடணும், அதே சமயம் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளும் வெளியேறணும் அப்படின்னு பார்த்தோம்னா இதற்கு வெஜிடபிள்ஸ் ரொம்ப முக்கியமானது. ஸோ காய்கறிகள், ஸோ வெஜிடபிள்ஸ் தினம்தோறும் ஏதாவது ஒரு காய்கறியை ஒரு 300 கிராம் அளவுக்கு நிறைய வச்சு சாப்பிடும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும். அதே சமயம் இந்த எரெக்ஷன் ப்ராப்ளமும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகுது. இதுக்கு பேசிக்காக சாப்பிட வேண்டியது அவரைக்காய் ரொம்ப முக்கியம், முருங்கை மற்றும் முருங்கைக்காய் மற்றும் முருங்கைக்கீரை. ஸோ இதை வந்து தவறாமல் உணவில் எடுத்துக்கணும். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா வெண்டைக்காய் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வெண்டைக்காயை பொறுத்த வரைக்கும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிடக்கூடாது. ஸோ வெண்டைக்காயை உணவில் அதிகமாக சேர்த்து வேக வைத்தோ இல்லை லேசாக தாளித்தம் பண்ணியோ நம்ம சாப்பிடும் பொழுது ஆண்களுக்கு இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் சரியாகிறதுக்கு வெண்டைக்காய் மிகவும் சிறந்தது, ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். அதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா வேர்க்கடலை ரொம்ப முக்கியம். ஸோ இதனோட பாதாம், ஸோ ஒரு 5-6 பாதாம் வந்து தினம்தோறும் எடுத்துக்கிட்டே வரணும். உடல் உஷ்ணம் ஆகாமல் பார்த்துக்கணும். ஸோ உடல் உஷ்ணம் அதிகமாகுது அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம உடலில் உஷ்ணம் அதிகமாச்சுன்னா விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு இருக்கும், எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்கும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா யூரின் போகக்கூடிய இடங்களில், யூரின் போகக்கூடிய இடத்துல ஆண்களுக்கு நிறைய பேருக்கு இன்ஃபெக்ஷன் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த இன்ஃபெக்ஷனை சரி செய்கிறதுக்கு நமக்கு இந்த மாதிரியான மூலிகைகளை இதனோட சேர்த்து சாப்பிடணும். மூலிகைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது ஆவாரம் பூ ரொம்ப முக்கியமானது, சிறுபீளை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மூலிகை முக்கியமானது. ஸோ இது ரெண்டுமே என்னென்னா ஆண்மை குறைபாடை சரி செய்கிறதுக்கும் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருந்தால் அதை சரி செய்கிறதுக்கும் பயன்படுது. அதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா நீர்முள்ளி. ஸோ நீர்முள்ளி லேகியம் அப்படின்ற ஒரு மருந்தே இருக்குது. ஸோ இந்த நீர்முள்ளின்னு சொல்கிற இந்த மூலிகை ஆண்மை குறைபாடுக்கு, வெரிகோசில் ப்ராப்ளம் இருந்தாலும், ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருந்தாலும், சுகர் லெவல் அதிகமாக இருந்தாலும், எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குது, நம்மளுக்குரிய ஸ்பெர்ம் கவுண்ட் குறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் இந்த நீர்முள்ளியை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த நீர்முள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகை இத்தனை வகையான நோய்களுக்கு மிக சிறந்த ஒரு தீர்வு. முக்கியமாக நமக்கு லிவர் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருந்தாலோ, சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலோ அது சரி செய்யறதுக்கு நமக்கு நீர்முள்ளி பயன்படுது. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகையாக இருக்குது. உணவு முறைகளை இது எல்லாமே ஃபாலோ பண்ண முக்கியமாக மாப்பிள்ளை சம்பா அரிசி ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரியான அரிசி வகை, நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகளை செலக்ட் பண்ணி சாப்பிடணும். இதில் முக்கியமாக நம்ம கிட்ட ஆண்களுக்கான ஸ்பெஷல் கிட் வந்து இருக்குது. கிட் அப்படின்னு சொன்னால் ஸோ உடல் எடை குறைப்பதற்கும், உடல்ல இருந்து கழிவுகள் வெளியேறவும், ஆண்மை குறைபாடு சரியாவதற்கும், இதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு 5-6 வகையான மருந்துகள் ஒரே பேக்கேஜில் நமக்கு கிடைக்குது. இதில் முக்கியமாக நெய் மருந்து அப்படின்னு சொல்கிறோம். இந்த நெய் மருந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நமக்கு குணமாகுது. இதில் முக்கியமாக தண்ணீர் விட்டான் கிழங்கு, சதாவரி அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணீர் விட்டான் கிழங்கு, நிலப்பனங்கிழங்கு இருக்குது, கிராம்பு, சாதிக்காய், வாய்விடங்கம், அஸ்வகந்தா.
இந்த மாதிரியான மூலிகைகள் எல்லாமே சேர்த்து தான் இந்த நெய் மருந்தை நம்ம ரெடி பண்ணுறோம். ஸோ இதை தொடர்ந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தினம்தோறும் காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம குடிச்சிட்டே வரணும். இல்லைன்னா கொஞ்சம் வெந்நீர் எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் இந்த நெய் விட்டு கலந்து அதை தண்ணீரை குடிச்சிடணும். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ உடல் எடை நமக்கு நல்லாவே குறையும். ஸோ இன்டர்னலாக இருக்கக்கூடிய பித்தம் சமநிலைப்படுவதற்கு இந்த மருந்து நமக்கு பயன்படுது. ஸோ இதுக்கு ஆண்களுக்கு பயன்படுத்தக்கூடிய உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இதில் கிட்டில் வந்து பார்த்தோம்னா ஒரு கற்பம் மருந்து இருக்கும். ஸோ நாதவிருத்தி கற்பம் முக்கியமான ஒரு மருந்தாக இருக்குது. அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா சீந்திலாதி சூரணம் இதில் இருக்குது, கல்ப சஞ்சீவி சூரணம். ஸோ இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய நெய் மருந்தோட குரு மெடிசனும் நம்ம ஆட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஸோ இது எல்லாமே செட் ஆஃப் மெடிசன்ஸ் ஒரு ஒரு மாதம் நல்லாவே ஃபாலோ பண்ணிவிட்டு டெஸ்ட் எடுக்கும்பொழுது நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் நல பிரச்சனைகளுக்கு மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.